Hello friends, welcome to Papa's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, குறிப்பாக குட்டி பசங்களுடைய ஆல் டைம் ஃபேவரட் பாப்சிக்கல். இந்த வீடியோ நம்ம சேனலுடைய குட்டி சப்ஸ்கிரைபர் சாத் அவங்களுக்கும் அண்ட் அவங்கள போல எல்லா குட்டி பசங்களுக்காகவும் ஸ்பெஷலாக டெடிகேட் பண்ணுறேன். ஸோ இந்த சம்மருக்கு வெறும் ரெண்டே பொருட்களில் தினம் தினம் செஞ்சு இந்த சில்லுன்ற ரெசிபியை எப்படி என்ஜாய் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இதுதான் பாப்சிக்கல் மோட். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலனா ஆன்லைனில் கூட கிடைக்கும். அமேசான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த சம்மருக்கு நம்ம வெளியில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே நல்ல ஹெல்த்தியாக குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்தலாம். ஓகே, இப்போ ஒரு பவுலில் 400 ml கெட்டியான பால், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து இதில் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு அதே அளவு 400 ml condensed milk வந்து இதில் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃபியூ டிராப்ஸ் அளவுக்கு vanilla essence இதில் சேர்த்துடலாம். vanilla essence இல்லைன்னா ஏலக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூவி விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. vanilla essence ஏலக்காயெல்லாம் நீங்கள் சேர்க்கல அப்படின்னா லேசாக அந்த பாலோடைய ஸ்மெல் இருக்கும், ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. ஸோ அது இல்லாமல் ஆக்கிறதுக்காக தான் ஒரு ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறோம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாலுடைய அளவும் கண்டென்ஸ்டு மில்குடைய அளவும் ஒரே அளவுக்கு இருக்கணும். ஒருவேளை குறைஞ்சி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ரிச்சான டேஸ்ட்டில் இருக்காது. ஸோ சரியான அளவில் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பால் கூட அந்த கண்டென்ஸ்டு milk நல்லா க்ரீமியாக மிக்ஸ் ஆகி வரணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லேசாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அந்த டேஸ்ட்டை நீங்கள் உணர்வீங்க. ஸோ இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம பாப்சிக்கல் மோல்டில் ஃபில் பண்ணிடலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ணிட வேணாம், நம்ம மேலே மூடணும் இல்லையா. ஸோ ஒரு 90% அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் 8லிருந்து 10 மணி நேரம் வச்சிடலாம். ஃப்ரீசர் வந்து ஃபுல்லாக ஃப்ரீஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க, ரொம்ப லோவில் வச்சிட வேண்டாம். இப்போ இருக்கட்டும். சரியாக 10 மணி நேரத்திற்கு பிறகு இதை நான் வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்துட்டு டேப் வாட்டர் அல்லது இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணீர் வச்சுட்டு ஒரு 5 செகண்ட் மட்டும் லேசாக இந்த மாதிரி வச்சிடுங்க. அப்போ தான் மோல்டுலேருந்து தனியாக பாப்சிக்கல் கலண்டு வரும். இல்லைன்னா அதிலே ஓட்டிட்டு உங்கள் ஸ்டிக்ஸ் மட்டும் தனியாக வந்துடும். ஸோ ஒரு 5 செகண்ட் இந்த பக்கம் லேசாக வச்சுட்டு இதை எடுத்து இப்படி ஸோ ஒரு 10 செகண்ட் தண்ணியில் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பாப்சிக்கல். பாப்சிக்கல்னால் வேறு ஒன்றும் இல்லை, 90s kids நம்ம சின்ன வயசில் குச்சி ஐஸ்ன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, கலர் கலராக வாங்கி சாப்பிடுவோம். Paal Ice, சேமியா ஐஸ்ன்னு நிறைய வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே தான் இப்போ நம்ம வீட்டு குட்டி பசங்களுக்கு வீட்டிலேயே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மோல்டு ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த சம்மருக்கு தினம் தினம் ஒவ்வொரு ஃப்ளேவரில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்தலாம். Mango flavour, grapes flavour, mixed fruit flavour இப்படின்ட்டு தினம் தினம் ஒவ்வொரு ஃப்ளேவர் நம்ம வீட்டு குட்டி பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.